வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் ஒரு ஹாட் டீ நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். ரொம்ப கேப் ஆனாலும் இன்றைக்கி கொடுக்குற டீ ரியலி ஹாட் டீயாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்தியாவின் நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசர் பதவி யாருக்கு? அதுதான் ஹாட் டீ. ஏங்க, நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசராக அஜித் தோவல் இருக்கிறாரு, அவர் பதவிக்கு என்ன ஆபத்து அப்படின்னு கேட்கலாம். ஆனால் அவரை மாற்றக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அதாவது ஜம்மு காஷ்மீர் பகல்காம் பகுதியில் 26 அப்பாவி சுற்றுலா பயணிகள் படுகொலைக்கு பிறகு இந்தியாவில் மிகப்பெரிய சர்ச்சை வெடித்து வருகிறது. உண்மையிலே இந்தியா ஆசிய கண்டத்தில் மிக பலம் பொருந்திய நாடு. இராணுவ கட்டமைப்பில் மிக சிறப்பான வசதிகளுடன் நவீன ரக ஆயுதங்களுடன் இயங்கி வருகிற ஒரு நாடு. அப்படிப்பட்ட ஒரு இந்தியாவுக்குள் சுற்றுலா பயணிகளை 5 பேர் கொண்ட தீவிரவாத கும்பல் அனாவசியமாக சுட்டுவிட்டு போனது பெரிய அதிர்ச்சி, உலகிற்கே பெரிய அதிர்ச்சி. இப்படிப்பட்ட சம்பவம் ஏன் நடந்தது, எப்படி நடந்தது? எதிர்கட்சிகள் கேள்வி கேட்குறாங்க என்பது வேறு, இராணுவம் இந்த விஷயத்தில் கோட்டை விட்டு விட்டது. ஜம்மு காஷ்மீர் யூனிட் டெரிட்டரியாக இருக்கும்போதே அதனுடைய முழு கட்டுப்பாடு மத்திய அரசின் கட்டுப்பாட்டுக்கு வந்துடும், இராணுவ கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். அந்த இடத்தில் சுற்றுலா மீண்டும் தழைத்து ஓங்குகிற நேரத்தில் எல்லோரும் ஜம்மு காஷ்மீருக்கு போகலாம், பல இடங்களை பார்க்கலாம், வரலாற்று சிறப்புமிக்க தால் ஏரியை ரசிக்கலாம், மினி சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படுகிற பகல்காம் பகுதியை பைசரன் பள்ளத்தாக்கை ரசிக்கலாம். இப்படியெல்லாம் டூர் பிளான் போட்டுக்கொண்டு ஜம்மு காஷ்மீரை நோக்கி மக்கள் ஓடிக்கொண்டிருக்கிற வேளையில் இப்படி ஒரு கொடுமையான சம்பவம் நடந்துவிட்டது. இந்த சம்பவத்திற்கு யார் பொறுப்பேற்பது? பிரதமர் மோடியை நோக்கி பல்வேறு கேள்விகள், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை நோக்கி பல்வேறு கேள்விகள். சுற்றுலா பயணிகள் ஒரு 1000 பேர் 2000 பேர் கூடுகிற நேரத்தில், இன்னும் அடுத்த மாதம் இதை விட கூடுதலாக வரக்கூடிய நேரத்தில் ஏன் நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கல? இதுதான் பெரிய ஒரு விவாத பொருள். இந்த நேரத்தில் பகல்காம் தாக்குதலில் ஃபெயிலியர் என்று வந்தால் யாரையாவது பலிகடாக்கணும், யாருக்காவது பதவி போகணும், அதுதான் அரசியலில் எழுதப்படாத விதி. அஜித் தோவல் அவர் தான் NSA chief. அவரை மறு ஓய்வு கொடுத்து விட்டு புதியவரை கொண்டு வரலாம் என்று ஒரு திட்டம் இருப்பதாக ஒரு ரகசிய தகவல். அவருக்கு என்ன மறு ஓய்வு என்று நீங்கள் கேட்கலாம். அஜித் தோவல் 2005ஆம் ஆண்டிலேயே ரிட்டையர் ஆயிட்டார். 20 வருஷமா அவர் இருக்கார். ஆமா, அவருக்கு 80 வயது. 20 வருடங்களாக தொடர்ச்சியாக இந்த பணியில் இருக்கிறார். 2004-5 அவர் IB director. அதன் பிறகு ரிட்டையர் ஆன பிறகு 2014 மோடி ஆட்சி வந்த பிறகு மீண்டும் அவருக்கு பதவி கொடுக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்கள் கழித்து அவருக்கு ஒரு புதிய பதவி கொடுத்து பதவியில் அமர்த்துகிறார்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஃபாதரும் ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர். அவர் வந்து IPS ஆன பிறகு கேரளா கேடர், அதன் பிறகு டெல்லிக்கு போயிடுறாரு, டெப்டேஷனுக்கு போயிடுறார். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இவர் வந்து மத்திய உளவுத்துறையில் மிக சிறப்பான செயல்களை அரங்கேற்றியவர். பொற்கோயில் விவகாரமாகட்டும், பாகிஸ்தானில் வந்து ஒரு 8 வருடம் ஒரு ரிக்ஷா கூலி தொழிலாளி போல் இருந்து இந்த நாட்டுக்கு உளவு பார்த்து பல்வேறு விஷயங்களை வெற்றிகரமாக முடித்தவர் என்றால் மிக இல்லை. மிக சிறப்பான ஒரு உளவு புலி அஜித் தோவல். அதனால்தான் 2014 அவர் மீண்டும் பதவிக்கு வருகிறார். மோடி வந்த பிறகு special order first retirement appointment ஆஃபீஸரே அஜித் தோவல் தான். கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலமாக இருக்கிறார். 5வது நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் என்ற பதவியும் பெருமையும் பெறுகிறார். இதில் என்னன்னா, இந்த பதவியில் அவர் இருந்து கொண்டிருந்தாலும் இல்லை என்றாலும் அவருடைய பணி வந்து கண்டிப்பாக மத்திய அரசுக்கு தேவைப்படும். ஏன் சொல்றேன்னா, இவருடைய மகன் பாஜகவில் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறார், ஷௌரியா தோவல். அவர் வந்து இவங்க பிறந்த ஊர்லாம் உத்தரகாண்ட் தான். உத்தரகாண்ட் மாநிலத்தினுடைய செயற்குழு உறுப்பினராக ஷௌரியா தோவல் இருக்கிறார். ஷௌரியா தோவல் வெறும் கட்சிக்காரர் மட்டுமல்ல, பாஜகவுக்கு பின்னாடி இருந்து இயங்குகிற திங்க் டேங்க், அதாவது சிந்தனையாளர்கள் அமைப்பை கொண்ட ஒரு முக்கியமான பொறுப்பில் ஷௌரியா தோவல் இருக்கிறார். அவரை பற்றி என்ன பெருமையாக சொல்கிறாங்கன்னா, வெறும் திங்க் டேங்க் அமைப்பை வைத்து கொண்டு பாஜகவுக்கு செயல் திட்டங்களை கொடுக்கிற அரசியல்வாதி மட்டுமல்ல, MBA படித்து விட்டதால் அவர் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர் என்ற ஒரு தொழிலும் செய்து வருகிறார். பல ஆயிரம் கோடிகளை நிர்வகிக்கிற பல நிறுவனங்களுக்கு அட்வைசராக இருந்து வருகிறார். அதாவது ஒரு 30 வருடம் இன்டர்நேஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். லண்டனில் வந்து படித்தவர். அவருடைய ஆஃபீஸ் ஹெட்டு வந்து பார்த்தீங்கன்னா உலகம் பூரா இருக்குது. கிட்டத்தட்ட பேங்கிங் செக்டாரில் மார்கன் ஸ்டான்லி, GE finance இப்படி பிரபலமான நிறுவனங்களுக்கு அட்வைசராக இருக்கார். இவர் கட்சியில் இருப்பதால் அஜித் தோவல் அவ்வளோ சீக்கிரம் வந்து இங்கேருந்து வெளியே போக மாட்டாருன்னு சொல்கிறாங்க டெல்லியில். ஒன்று சரி, பகல்காம் ஃபெயிலியருக்கு பிறகு ஒரு மாற்றம் வேண்டும் என்று நினைத்து இவரை மாற்றிவிட்டால் யார் NSA சீஃபாக வருவார்கள், யார் நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசராக வருவார்னு பார்த்தீங்கன்னா அனில் சௌகான். அவர் வந்து கம்பைன்டு டிஃபென்ஸ் சர்வீஸ் சீஃபாக இருக்கார். இப்போ CDS சீஃப்னு சொல்கிறாங்க. அவர் ஆல்ரெடி ரிட்டையர் ஆனவர் தான் அனில் சௌகான். ரிட்டையர் ஆன பிறகு பாஜகவில் பொறுப்பு கொடுப்பது என்பது புதியதல்ல. அவருக்கு வந்து 2022 அவருக்கு வந்து அந்த பதவி கொடுக்கிறார்கள். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த என்டையர் ஆல் மிலிட்ரி சீஃப் ஹெட்டாக இருந்தவர் பிபின் ராவத். அவர் ஊட்டியில் வரும்போது ஹெலிகாப்டர் கிராஷில் இறந்துடுறாரு. அவருக்கு பிறகுதான் அனில் சௌகான் வருகிறார். அனில் சௌகானும் வந்து இராணுவத்தில் பல்வேறு முக்கியமான கட்டங்களை நகர்த்தியவர், பல்வேறு இராணுவ நடவடிக்கைகள் பங்கேற்றவர். இவர் சமீபத்தில் டெல்லியில் இருக்கிற முக்கியமான பிரமுகர்களை சந்தித்திருக்கிறார். அந்த சந்திப்பின் பின்னாடி தான் அஜித் தோவல் மாறப்போகிறார், அனில் சௌகான் நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசராக வரப்போகிறார் என்று டெல்லி முழுவதும் தகவல் பரவி இருக்கிறது. என்ன நடக்கப் போகிறது என்று பார்ப்போம்.